kovai Congress கட்சி நிர்வாகிகளையும் பெண்களையும் தகாத வார்த்தைகளில் பேசியதாகவும் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் மயூரா ஜெயக்குமார் மீது கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார். காங்கிரஸ் கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகளையும் பெண்களையும் தகாத வார்த்தைகளில் பேசியதாகவும் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் மயூரா ஜெயக்குமார் மீது கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர் செல்வராஜ், INTUC மாநில பொதுச் செயலாளர் கோவை செல்வன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி செயலாளரும் தமிழக காங்கிரஸ் கமிட்டி செயல் தலைவருமான மயூர ஜெயக்குமார் மீது கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர் செல்வராஜ் கூறுகையில், காங்கிரஸ் கட்சியில் கடந்த 4 ஆண்டுகளாக மயூர ஜெயக்குமார் பிரச்சினை செய்து வருவதாகவும் இதனால் பெரும்பாலான காங்கிரஸ் கட்சியினர் ஒதுங்கி இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு இருப்பதாகவும் கூறினார். மேலும் மயூர ஜெயக்குமார் எல்லோரையும் ஒதுக்கி வைத்து சர்வ அதிகாரத்தனமான கட்சியை நடத்துகிறார் என்று கடந்த மாதம் காங்கிரஸ் கட்சியினர் கூட்டம் கூட்டி தீர்மானம் நிறைவேற்றி அகில இந்திய தலைமைக்கும் மாநில தலைமைக்கும் அனுப்பியதாக கூறினார். இத்தகைய சூழலில் கோவை விமான நிலையம் வந்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் வேணுகோபாலிடம் கோவை மாவட்ட காங்கிரஸ் கட்சியில் உள்ள பிரச்சினையை கூறி அதற்கு சுமூக தீர்வு காணும்படி வேண்டுகோள் விடுத்ததாக கூறினார். பின்னர் கோவை விமான நிலையத்திற்கு வெளியே வரும்போது INTUC மாநில பொதுச் செயலாளர் கோவை செல்வனை மயூர ஜெயக்குமார் இடித்து தள்ளியதாகவும் இதுகுறித்து கோவை செல்வன் கேள்வி எழுப்பிய நிலையில் மயூர ஜெயக்குமார் கடுமையான வார்த்தைகளால் திட்டியதாகவும் கூறினார். மேலும் தன்னிடம் துப்பாக்கி இருக்கிறது, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் என்று அச்சுறுத்தியதாகவும் கூறினார். மயூர ஜெயக்குமாரால் உயிருக்கு பாதிப்பு ஏற்படுமோ என்று காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பயப்படுவதாக கூறிய அவர், எனவே மயூர ஜெயக்குமாருக்கு அளிக்கப்பட்டுள்ள துப்பாக்கி உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றார். மேலும் கோவை செல்வனையும் அவரது குடும்பத்தினரையும் மிகவும் கேவலமாக வார்த்தைகளால் திட்டி பொதுவெளியில் அசிங்கப்படுத்திய மயூர ஜெயக்குமார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்துள்ளதாகவும் கூறினார். INTUC மாநில பொதுச் செயலாளர் கோவை செல்வன் கூறுகையில், மயூர ஜெயக்குமாரின் செயல்பாடுகள் தடித்த வார்த்தைகளும் மிகவும் வருத்தம் அளிப்பதாகவும் இதுகுறித்து காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளதாகவும் கூறினார்.
அதனால் கிட்டத்தட்ட 80-90% கட்சிக்காரர்கள் ஒதுங்கி இருக்க வேண்டிய சூழ்நிலையும், 9 கவுன்சிலரில் 7 கவுன்சிலர்களும், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 13 பேரில் 8 பேரும், அகில இந்திய IICC members கிட்டத்தட்ட 4 பேரில் 3 பேர், ஆக எல்லாரையும் ஒதுக்கி வைத்து ஒரு சர்வாதிகாரத்தனமாக கட்சியை நடத்துகிறார் என்கிற கம்ப்ளைண்ட்டை ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளெல்லாம் கடந்த மாதம் கல்யாண மண்டபத்தில் ஒரு கூட்டம் போட்டு அதை ஒரு தீர்மானமாக அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு ஜெயக்குமார் அவர்கள் கட்சியை அழித்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் ஒரு தீர்மானம் போட்டு டெல்லிக்கு அனுப்பிச்சிருந்தோம். அந்த தீர்மானத்தினுடைய நகல்களை அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமைக்கும் மாநில தலைமைக்கும் இந்த மாநிலத்தினுடைய பொறுப்பாக இருக்கிற அஜய்குமார் போன்றவர்களுக்கெல்லாம் அனுப்பிச்சிருந்தோம். இத்தகைய சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் அமைப்புச் செயலாளருமான மரியாதைக்குரிய KC Venugopal அவர்கள் நேற்று பாலக்காடு வந்துட்டு மும்பை செல்வதற்காக கோவை விமான நிலையத்துக்கு வருவதாக சொன்னார்கள். அந்த விமான நிலையத்தில் நாங்கள் சென்று அவரை வழி